நம்மெல்லாம் ஸ்கூலில் காலேஜில் நிறைய சயின்ஸு நிறைய மேக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோம் இல்லையா? என்னைக்காவது வாழ்க்கையில் யூஸ் பண்ணியிருக்கோமா?
நல்லா நினைவில் வச்சுக்கோங்க, நம்ம பூமி சூரிய கோள்லேருந்து பிரிஞ்சு வந்தது. ஏற்கனவே நெருப்பு துண்டாக வந்தது.
நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும்.
இப்படி தான் விதையெல்லாம் காலங்காலமாக நம்ம பூமியில் வாழ்ந்துகிட்டே இருக்குது. அதாவது மீண்டும் மீண்டும் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது உயிரை.
குழந்தைகளுக்கு பள்ளியில் விவசாயத்தை சொல்லித் தரணுங்க. அதனால் இந்த விவசாய வகுப்பில்
நெல்லுங்கிற மருந்து தான் கற்றுக்கிட்டு செஞ்சுது. அதனால தான் அது மருந்து கூட சொல்ல முடியாது, அது மருத்துவம்னே சொல்லணும்.
வாழ்க வையகம். நண்பர்களே, விவசாயம் 3 வகைப்படும். கெமிக்கல் விவசாயம், இயற்கை விவசாயம், தமிழர் விவசாயம். கெமிக்கல் விவசாயத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். சமீபமாக இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி தமிழர் விவசாயம்னு ஒன்று இருக்குதுங்க. இந்த தமிழர் விவசாயத்தை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குங்க. தினமும் 1 மணி நேரம், 5 நாள் நீங்கள் தமிழர் விவசாயத்தை கற்றுக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், இது இயற்கை விவசாயத்தை விட ஒருபடி மேலே. இந்த தமிழர் விவசாய தத்துவம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இந்த தத்துவத்தின் அடிப்படையை கொண்டது. வரப்பு உயர்ந்தா தான் தமிழர் விவசாயம். இப்போ வரப்பு சின்னதாயிட்டே போகுது. இந்த தமிழர் விவசாயத்தை உங்களுக்கு 5 நாளில் புரிய வைக்கிறார் மயிலாடுதுறை ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். ஒரு 5 நாள் ஒதுக்குங்க. நீங்கள் விவசாயியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு நிலமெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க, விவசாயங்கிற வகுப்பை விவசாயி மட்டும்தான் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மெல்லாம் ஸ்கூலில் காலேஜில் நிறைய சயின்ஸு நிறைய மேக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோம் இல்லையா? என்னைக்காவது வாழ்க்கையில் யூஸ் பண்ணியிருக்கோமா? அப்போ அங்கே கேட்டிங்களா, இதெல்லாம் எதுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க, நான் ஒன்றும் சயின்டிஸ்ட் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. புரிஞ்சுக்குங்க, தேவையில்லாதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறேங்க. ஆனால் விவசாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியம். என்னை பொறுத்தவரை ஒரு பள்ளியில் விவசாய பூமி இல்லைன்னா அது பள்ளியே இல்லை. பள்ளியில் விவசாயத்தை பாடத்திட்டமாக இருக்கும் பள்ளியே சிறந்த பள்ளி. சிறந்த பள்ளி இல்லை, அதான் பள்ளி, மற்றெல்லாம் பள்ளியே இல்லை.
குழந்தைகளுக்கு பள்ளியில் விவசாயத்தை சொல்லித் தரணுங்க. அதனால் இந்த விவசாய வகுப்பில், இந்த தமிழர் விவசாய வகுப்பில் யார் கலந்துக்கலான்னு கேட்டால் எல்லாருமே கலந்துக்கலாம். வயசானவங்க, ஐடியில் வேலை செய்கிறவங்க, டாக்டர், வேலை செய்யாதவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குழந்தைகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் கலந்துக்கலாங்க. எதுக்குன்னா தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு. உங்களை விவசாயம் பண்ண சொல்லல, இடம் வாங்க சொல்லிங்க. இது ஒரு அறிவியல், சயின்ஸ், பேசிக் சயின்ஸ், எசென்சியல். அதனால் தமிழர் விவசாயம் அப்படிங்கிற ஒரு 5 நாள் வகுப்பில் எல்லோரும் கலந்துக்குங்க. இது ஒரு நாலேஜ், அறிவு. விவசாய அறிவு இல்லைங்கிறனால தான் நமக்கு நோயே வருது தெரியுங்களா? விவசாயம் சம்மந்தப்பட்ட பேசிக் நாலேஜ் இல்லாதனால தான் எந்த காய்கறி, எந்த கீரை, எது என்ன ஒன்றும் தெரியாமல் எதையோ வாங்கிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்கிறோம். அடிப்படை தமிழர் விவசாயத்தை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழர் விவசாயம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்டணம் குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் செலுத்தி கலந்துக்கலாம். டொனேஷன். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் மயிலாடுதுறை ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். தினமும் 1 மணி நேரம், 5 நாள், 5 மணி நேரத்தில் தமிழர் விவசாயத்தை கற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த விதை இருக்குல்ல, விதை இது ஒரு 10 வருஷம் கழிச்சு விட்டா முளைக்காது. நிறைய விதைகள். ஏன்? அவ்வளோதான், அதுக்குள்ளே உயிர் போயிடும். விவசாயம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எடுக்கிற காய்கறி விதையை அடுத்த வருஷமே விடுவாங்க. இப்படி தான் விதையெல்லாம் காலங்காலமாக நம்ம பூமியில் வாழ்ந்துகிட்டே இருக்குது. அதாவது மீண்டும் மீண்டும் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது உயிரை. இது வந்து இயற்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை நம்ம செயற்கையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் விதையை எடுத்து விடுவோம், திருப்பி பயிர் வைப்போம், திருப்பி அறுப்போம், இந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் எல்லா தாவரங்கள் மாதிரி நம்ம வைக்கிற பயிர் கத்திரியாக இருக்கட்டும், கம்பாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், இது எல்லாம் இயற்கை தான். அதுவும் ஒரு செடி தானே. ஆனால் இதை நம்ம திட்டமிட்டு செய்கிறோம். வெப்பம் எப்படிங்க உருவாகுது? வெப்பம் வேற எங்கேயாவது இருந்து வருதா? வெப்பம் வேற எங்கே இருந்தாவது இன்னொரு துளி வெப்பம் வருதா? இல்லைங்க. வெப்பத்துக்கு நீருக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பாருங்க. ஒரு நீட்டாக ஒரு குச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, நெருப்பு துண்டா இருக்கு, நெருப்பு துண்டா இருக்கு ஒரு குச்சி, ஒரு நீளமான குச்சி. இந்த ஃபோனை கூட வச்சுக்கோங்களேன், இது நெருப்பா இருக்கு. இதில் நான் என்ன செய்கிறேன், தண்ணியை ஊற்றுறேன். தண்ணி வந்துருச்சு. இந்த மூளைக்கு ஒரு மூளைக்கு வந்துருச்சு தண்ணி. இதுக்கு மேலே தண்ணி இல்லை. இது இவ்வளவும் நீர் தாங்க, இவ்வளவும் கறி ஆயிட்டு. ஆனால் ஒரு மூலையில் மட்டும் நெருப்பு இருக்குது. நான் இப்படியே கையில் பிடிச்சிக்கிட்டே இருக்கேன். என்னங்க நடக்கும்? எல்லா தண்ணியும் அழிச்சிட்டு மீண்டும் நெருப்பாக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நெருப்பாக இருந்தது தான். நல்லா நினைவில் வச்சுக்கோங்க, நம்ம பூமி சூரிய கோள்லேருந்து பிரிஞ்சு வந்தது. ஏற்கனவே நெருப்பு துண்டாக வந்தது. இப்போ நீர் மட்டும் நம்ம மேலேருந்து கொண்டு வந்து ஊற்றணும், நெருப்பு மேலேருந்து கொண்டு வந்து போட்டாமா இங்கே?
இல்ல இல்ல, நெருப்பு அது உள்ள கொஞ்சோண்டு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற நீரெல்லாம் அழிச்சிட்டு மீண்டும் நெருப்பாகுது. நீர் வேறொரு இடத்துலேருந்து வந்து துளியா உழுது, நெருப்பு தண்ணியிலிருந்தே சிறிது சிறிதாக விரிவடைகிறது. ஒரு மருந்துக்கு பேர் உணவு. இப்போ சிறுநீரகம் வேணும் அப்படின்னா வேற ஒரு சிறுநீரகத்தை வாங்கி வச்சுக்கிறோம் இல்லையா? எவங்கிட்டயே வாங்கிடுறோம், அப்படிதானே பண்றோம். கல்லீரலை வாங்கி வச்சுக்கிறோம், கண்ணை வாங்கி வச்சுக்கிறோம். அது சரியில்லைன்னா வேற ஒன்று வாங்கி வைக்கிறோம். ஆனால் அதையே சரி பண்ற வேலைக்கு என்னன்னு சொல்லுவீங்க? அதையே புதுப்பிச்சிடுறதுங்க, சரி பண்றது. அதுக்கு என்னன்னு சொல்லுவீங்க? தெரியலல்ல. மெக்கானிசம் கெட்டு போகாம சரி பண்றதுக்கு பேரு பழுது பார்த்தல்னு பேரு. அது உதிரி உறுப்பு மாத்துறது இல்லை, வேற ஒரு உதிரி பாகத்தை வாங்கி வைக்கிறது இல்லை. இந்த மாதிரி பழுது பார்க்கிற வேலையை, அதையே சீரமைக்கின்ற வேலையை நெல்லுங்கிற மருந்து தான் கத்துக்கிட்டு செஞ்சுது. அதனாலதான் அது மருந்து கூட சொல்ல முடியாது, அது மருத்துவம்னே சொல்லணும். அந்த மாதிரி உடம்புக்குள்ள காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த மூணையும் சமநிலைப்படுத்துறதால மட்டுமே, அது கத்துக்கிட்டு வந்து உடம்புக்குள்ள போய் செய்யறதால மட்டுமே அது மருத்துவனாகவும் இருந்தது, மருந்தாகவும் இருந்தது. சரியா?
இந்த வகுப்பு ஜூன் 23ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
வாருங்கள் நண்பர்களே, விவசாயத்தை கற்றுக்கொள்வோம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது சர்ச் பட்டனில் போய் தமிழர் விவசாயம் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். தமிழர் விவசாயம் கற்றுக்கொள்ளுங்கள். தமிழர் விவசாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியமான வகுப்பு. இப்படிக்கு healer baskar.